ஹாய் எவ்ரி ஒன், இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். டுடே கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு ஆனியன், சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் ஒன்று, ஆஃப் தக்காளி இது வரைக்கும் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை முழுசாக போடுறேன்னா கட் பண்ணி போடுறதும் விருப்பம்தான். அது என்கிட்ட வடகம் இருக்கிறதுனால வடகம் நான் யூஸ் பண்ணுறேன். இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெந்தயமும் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் போட்டுக்கலாம். சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற வச்சு வைக்கணும். ஊற வச்சு வச்சிருவோம். இப்போது வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் மிளகாய் பொடி, தனியா பொடி, உப்பு அதெல்லாம் கலந்து விட்டு இன்னும் ஒரு தடவை வதக்கணும். இது இண்டாலிய கடாயின்னு சொல்லுவாங்க. இது வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது. ஆனால் இதில் மீன் குழம்பு வச்சாலும் கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு ஆப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப அடிகனமான பாத்திரம். இப்போ இதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இதோட மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாய் பொடி, தனியா பொடி, இது கொஞ்சம் நல்லா வதங்க விட்டு அதுக்கப்புறம் புளி கரைச்சி ஊற்றணும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி கரைசலை இதில் ஊற்றிடுவோம். அதே மாதிரி கருவாடு தனியாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து கடைசியில் தான் ஆட் பண்ணணும். இப்போது இதில் புளி கரைசலை இதில் ஊற்றுறேன். நல்லா கொதி வரணும். சைடில் நம்ம கருவாடை வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதையும் காட்டுறேன். கருவாடை நல்லா வாஷ் பண்ணிக்கிங்க. ஏன்னா அதில் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் எப்போவும் அப்படியே போட்டுறாதீங்க. அவங்க எப்படி போட்டிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது சரியா. அதனால் எப்போ கருவாடு வாங்கினாலும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுதான் நல்லது. இப்போது மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், பூண்டு ஒரு 7-8 பூண்டு போட்டிருக்கேன். இதை அரைச்சி கடைசியில் போடணும். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் கருவாடு போடுங்க. கருவாடை க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் கருவாடு சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்ல கொதி வந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் நம்ம கருவாடை ஆட் பண்ணி கொதிக்க விடணும். கருவாடை இதில் போட்டுடுறேன். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னா கரைஞ்சிரும். அதனால் ஒரு 5 மினிட்ஸ் தான் இதுக்கு டைமு. அது நல்லா கொதித்து வந்துடணும். அப்போ நம்ம இந்த மிளகு ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கிறதையும் இதில் போட்டுடணும். இப்போ இந்த பூண்டு மிளகு ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கிற கலவையை குழம்புல ஆட் பண்ணிடுறோம். ஒரு கொதி வரட்டும். உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிங்க. ஏன்னா கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும். 5 வெங்காயத்தை நசுக்கி வச்சுருக்கேன். இதை கடைசியில் போட்டு ஆஃப் பண்ணிவிடுவோம் அடுப்பா. ரொம்பவே நல்ல அப்படி வாசனையாக இருக்குது. நசுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை மேலே தூவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி அதில் போட்டு அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி விட்டோன்னா அந்த பச்சையான வெங்காயத்தோட ஸ்மெல்லு அதில் ஊறி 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 ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கொத்தமல்லியை மேலே தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். தேவைன்னா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. சரியான கருவாட்டு குழம்பு ரெடி. Thank you. Thanks for வாட்சிங் my channel. என்னோடய குக்கிங் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.